வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 57, தனி மனித வாணிபமே தீங்கு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வாணிபமே தனி மனிதன் சமுதாயத்தில் வரையற்ற பொருள் சேர்க்கச் செய்த வித்தாம். வாணிபத்தால் சேர்ந்த பொருள் சமூக வாழ்வில் வறுமை, கடன், ஒழுங்கீனம் வளர்த்ததாகும். வாணிபமே ஆட்சியினை முடக்கிக் கொண்டு வாழ்வினிலே சிக்கலெல்லாம் தோற்றிற்று. இப்போ வாணிபத்தை சமுதாயம் பொதுவாய் ஏற்றே வாழ்வினிலே வளம் காண வேண்டும் வேண்டும். நமக்கு தெரியும், அருட்தந்தை அவர்களே அடிப்படையில் ஒரு வியாபாரி. ஆனாலும் அவர் நடுநிலைமையில் இருந்து சிந்தித்து சொல்கிறார், தனி மனிதர்கள் வாணிபம் செய்வதுதான் அனைத்து பொருளாதார தீங்குகளுக்கும் அடிப்படையாக அமைகிறது. என்ன காரணம்னா, இந்த வியாபாரத்தின் மூலமாகத்தான் ஒரு தனி மனிதன் எந்தவித வரம்பும் இன்றி அளவு கடந்த பொருள் சேர்ப்பதற்கான ஒரு வித்து. அப்படி வாணிபத்தால் சேர்ந்த பொருள் ஒரு இடத்துல பொருள் அதிகமாக குவிகிறது என்றால் சமூக வாழ்வில் பலர் வாழ்வில் வறுமை. அது மட்டுமல்ல, இந்த செல்வந்தர்கள்கிட்ட இவர்கள் கடன் படுகிறார்கள். அனைத்து ஒழுங்கீனங்களையும் வளர்த்தது வாணிபம்தான். அதோடு விட்டதா, ஆட்சி அதிகாரத்தையும் வாணிபம் தான் கையில் எடுத்துக்கிச்சு. ஏன்னா செல்வந்தர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்க வேண்டிய நிர்பந்தம் அரசியல்வாதிகளுக்கு. எனவே இந்த தனிமனித வாணிபமே ஆட்சியினையும் முடக்கி கொண்டு மனித வாழ்வில் நாம் காணும் அனைத்து சிக்கல்களையும் தோற்றுவித்தது. இப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த அறிவு வந்த பிறகு இனி தனி மனித வாணிபத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு சமுதாயம் பொதுவாக வாணிபத்தை ஏற்று நடத்தும் பொழுது மனித வாழ்வினிலே வளம் ஓங்கும். அழுத்தம் திருத்தமாக சொல்றார் பாருங்க. நம்முடைய வாழ்வில் வாணிபத்தை பொதுவாக ஏற்று வளம் காண வேண்டும் வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்கிறார். நிச்சயமாக அருட்தந்தையின் இந்த கனவு விரைவில் நனவாகும், நாம் அறிவில் உயர்வதை பொறுத்து. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.